அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள், உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், அந்த பதிவுகள் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது நம்மளுடைய டெய்லி லைஃப்ல ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் சொன்ன அந்த விஷயங்களையும் வந்து நம்ம நம்ம பதிவுல கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து போய் பார்க்கலன்னா பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு பழமொழி தான். என்ன அப்படின்னா, இந்த பழமொழி வந்து அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அதாவது ரொம்ப முக்கியமான பழமொழி அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இப்போ அதாவது பழிக்கு அஞ்சு, பாவத்துக்கு கெஞ்சு. பழி பாவத்துக்கு அஞ்சி நடக்கணும், பழி பாவத்துக்கு அஞ்சணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது பழிக்கு அஞ்சு, பாவத்துக்கும் அஞ்சு. அதை தான் இன்னொரு விதமா இந்த மாதிரியும் இந்த பழிக்கு அஞ்சு பாவத்துக்கு கெஞ்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த பழி பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த பழமொழியை நம்ம பார்க்கும்போது ஒரு மனிதன் வந்து ஒரு நல்லொழுக்கமா, அதாவது ஒரு நல்லொழுக்கத்தோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அறிவுரையாக இந்த பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். பழி அப்படிங்கிறது வந்து பழி சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதாவது ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். பழி சொல் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப யாராவது ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து அவங்க மேல ஒரு பழி வர்றது, அதாவது தவறு செய்திருக்காங்கன்னா அது நியாயமானது. சம்டைம்ஸ் என்ன அப்படின்னா, தவறு செய்யாட்ட கூட வீணா என் மேல வந்து பழி போட்டுட்டாங்க, யாரோ செஞ்ச தவறுக்கு கூட இன்னொருத்தங்களை வந்து பழி சொல்லிடுவாங்க. அது அது நடக்கதானே செய்யுது. சில இடங்கள்ல அந்த மாதிரியும் தவறுதலா நடந்துருது. சோ இந்த பழி சொல் அப்படிங்கிற போது ஒருத்தர் வந்து அவதூறா பேசுறது, ஒருத்தருடைய நற்பெயரை வந்து கெடுக்கிறது, அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில களங்கம் உண்டாக்குறது, புறம் பேசுறது, தேவையில்லாம ஒருத்தர் மனசு கஷ்டப்படும் முடியுமா நம்ம வந்து ஏதாவது வார்த்தைகளை வந்து கடுமையான வார்த்தைகளால நம்ம பேசுறது, இதெல்லாம் வந்து பழிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இப்ப சமுதாயத்துல ஒரு அந்தஸ்துல இருக்காங்க, அவங்க வந்து திடீர்னு இப்படி ஆனாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க, ஆஹ் இந்த மாதிரி அவங்களுக்கு பழக்கங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி கீழே வந்து அவங்களுடைய பேரை வந்து களங்கப்படுத்தணும், இல்ல வந்து ஆஹ் அவங்களுடைய ஏதாவது ஒரு பிளாக் மார்க் அவங்களுக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து எல்லா துறைகளிலுமே வந்து இது இருக்கும். அதாவது சின்ன அளவுல இருந்து பெரிய அளவு வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிறத நம்ம வந்து பார்த்திருப்போம். சோ இந்த பழிச்சொல் அப்படிங்கிறது இப்போ திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? அஞ்சுதல் அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அப்போ எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து பயப்படணும், அதாவது இந்த விஷயத்த நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதனுடைய ஆஹ் பலன் வந்து என்னவா இருக்கும், இதனால நமக்கு வந்து மத்தவங்க வந்து நம்ம நம்மள வந்து எந்த அளவுக்கு நமக்கு சமூகத்துல எந்த அளவுக்கு நம்மளுடைய பேர் வந்து கெட்டு போகும், அப்ப நம்ம இதை வந்து செய்யாம இருக்கணும். ஒரு மனசாட்சிக்கு விரோதமா செய்யக்கூடிய ஒரு செயல்கள் அப்படி செய்யும் போதுதானே அந்த பழி சொற்கள்லாம் வருது. சம்டைம்ஸ் வந்து ஒரு ஒருத்தருடைய வளர்ச்சியை பொறுக்காம கூட சொல்லலாம், அந்த மாதிரியும் இருக்கு. சோ ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா அவங்க மனசு வந்து கஷ்டப்படும், அடுத்து வந்து அவங்க அதையே நினைச்சிட்டு இருப்பாங்க, சோ அடுத்த லெவலுக்கு வந்து அவங்க போக மாட்டாங்க. இந்த மாதிரியும் கூட ஆஹ் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு கேரக்டரும் இருக்கதான் செய்யுது. சோ அந்த பழி சொற்கள் அப்படிங்கிறது வந்து அவதூறா பேசுறது, கடுமையான சொற்களை பயன்படுத்துறது, ஒருத்தருடைய வந்து ஒரு பெயருக்கு வந்து களங்கம் வர மாதிரி நடந்துக்கிறது, அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது. சோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. சோ பழி பழிக்கு அஞ்சு. ஏன் அப்படின்னா இதை நம்ம செஞ்சிருவோம், அதுக்கப்புறம் பழி வாங்குதல் அப்படிங்கிற ஒரு படலம் வந்து வந்துரும் இல்லையா? ஏதாவது ஒண்ணு செய்வோம், இவன் இந்த மாதிரி பண்ணான் அந்த மாதிரி பண்ணான்னு சொல்லிட்டு, இதெல்லாம் எதுக்கு? இது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அடுத்து என்ன அப்படின்னா இந்த பாவம், பாவம்ங்கிறது என்னது? அதுவும் அப்படியேதான் நம்மளுடைய, அதாவது சிலர் என்ன பண்ணுவோம், நம்ம தெரிஞ்சும் பாவம் செய்யறோம், தெரியாமலும் பாவம் செய்யறோம் இல்லையா? பாவம் அப்படிங்கிறது அதுவும் வந்து நம்மளுடைய நம்மளுடைய மனசாட்சிக்கு யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, மனசாட்சிக்கு பயப்படணும் இல்லையா? சோ அதுக்கு வந்து பயம் இல்லாம சரி வந்தா வரட்டும், வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுயநலத்துக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அது மத்தவங்களை கஷ்டப்படுத்தும். ஒருத்தரோட பொருள் அபகரிக்கிறது, ஒருத்தரை கஷ்டப்படுத்துறது, ஒருத்தரோட சொத்து அபகரிக்கிறது, இல்ல ஒருத்தரோட உரிமையை பறிக்கிறது, இல்ல ஒருத்தருடைய குழந்தைகளை வந்து கஷ்டப்படுத்துறது, நம்மள மாதிரி தானே அவங்களையும் நினைக்கணும். சோ இந்த மாதிரி நினைக்காம நம்ம செய்யக்கூடிய செயல்கள். இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நம்ம தெரிஞ்சே தப்பு பண்றோம் அப்படின்னு, இப்போ நமக்கு தெரியாம பண்றோம்னா நம்ம காலைல நிறைய உயிரினங்கள் டெய்லி வந்து மிதிப்படத்தான் செய்யுது இல்லையா? நம்மளே வந்து கரப்பாம்பூச்சி கொல்றோம், எறும்பு கொல்றோம், என்னெல்லாமோ செய்யறோம். ஆனா தெரிஞ்சே நம்மளுடைய சுயநலத்துக்காக ஒரு நாளைக்கு எத்தனை பாவங்கள் நம்ம செய்யறோம். அப்போ அதெல்லாம் வந்து நமக்கு நம்மளுடைய மனசாட்சிக்கு அப்பாற்பட்டு தான் நம்ம செய்யறோம்.
கஷ்டப்படுத்துறோம் எல்லாரையும். சோ இது வந்து தவிர்க்கணும். சோ பாவத்துக்கு அஞ்சு, இத பாவத்துக்கு கெஞ்சுன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? கெஞ்சுன்றது எனது இறைவனிடம் நீ வந்து பாவ மன்னிப்புகள்லாம் கேக்குறாங்க இல்லையா? நான் அந்த மாதிரி தெரியாம தவறு பண்ணிட்டேன், தெரியாம செஞ்ச ப தவறுக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கும். தெரிஞ்சே செய்யறதுக்கு என்ன பண்றது? நம்ம தெரிஞ்சுதானே நிறைய தவறுகள் செய்யறோம். நம்மளுடைய சுயநலத்துக்காக, நம்மளோட வளர்ச்சிக்காக, நம்ம குடும்பத்துக்காக நம்ம எவ்வளவு செய்யறோம். அப்போ அது தெரிஞ்சே செய்யற தவறுகள், அந்த பாவத்துக்கு மன்னிப்பு எப்படி கிடைக்கும்? இன்னைக்கு எல்லா பாவத்தையும் ஒட்டு மொத்தத்துக்கு செஞ்சுட்டு எல்லா கோயிலுக்கும் வந்து கோடி கோடியா காணிக்கை கொடுக்கறது, அதே மாதிரி வந்து போய் நான் பரிகாரம் பண்றேன் அப்படின்னு சொல்றது. இந்த ஆன்மீகத்துலலாம் முன்னோர்கள் வந்து முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் தான் அந்த வழி வழியா தொடருது அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? தெரிஞ்சோ தெரியாமல நமக்கு முன்னோர்களும் வந்து பாவங்கள் செஞ்சிருந்தா அதுவும் அவங்க பரம்பரைக்கு வந்து அப்படியே தொடரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அட்லீஸ்ட் நம்மளாவது தவறு செய்யாம இருப்போமே. அவங்க செஞ்சது நமக்கு தெரியாது, நம்மளாவது நம்ம வாழ்க்கையில தவறு செய்யாமல் இருந்தாதான் நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும். இல்லைன்னா இது இப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். சோ இந்த பழிக்கு அஞ்சுவது, பாவத்துக்கு கெஞ்சுவது இதெல்லாம் வேண்டாம். ஏன் தவறு செய்யணும்? நம்ம நல்ல செயல்களையே செய்வோம். அப்ப அஞ்ச வேண்டிய அவசியமும் இருக்காது, கெஞ்ச வேண்டிய அவசியமும் இருக்காது. இது வந்து இறைவனிடம் மட்டும் கிடையாது. பாவம் செஞ்சா தண்டனை இருக்கு இல்லையா? அப்ப அங்க போய் நம்ம கெஞ்சணும். சோ இதெல்லாம் வந்து தேவையில்லை. ஒரு நல்ல ஒழுக்கத்தோட நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னோர்கள் வந்து இந்த பழமொழி மூலமா ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களும் வந்து ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செஞ்சாலும் கூட இதெல்லாம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா குடும்பத்துல இருந்து தான், நம்ம கிட்ட இருந்து தான். நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களை கொண்டு வரோன்றதுல இருந்து தான். சோ இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணணும். அதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செஞ்சாலும் கூட, பொய் சொன்னாலும் ஏதாவது தவறுகள் செஞ்சாலும் மன்னிப்பு கேட்கக்கூடிய பழக்கத்தை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். அந்த மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல அவங்கள பாதுகாக்கும். இதுதான் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, ஆஹ் அதே மாதிரி அதனுடைய உண்மையான அர்த்தம் இல்லை இன்ஃபர்மேஷன் எல்லாமே முன்னோர்கள் சொன்னதுதான், நம்ம சொன்னது எதுவுமே கிடையாது. சோ அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். ஆஹ் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.